To Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக உட்கட்சி விவகாரமாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து 12ஆம் தேதி தீர்ப்பு வரப்போகுது. ஓபிஎஸ் மகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா உட்கட்சி விவகாரத்தில் தலையிடலாம், ஏன்னா ரெண்டு அணிகளாக பிரிஞ்சுட்டாங்க. ஸோ ரெண்டு அணின்றப்போ தேர்தல் ஆணையம் தலையிடுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மனுக்கள் போட்டிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புகழேந்தி, அதே மாதிரி சூரியமூர்த்தியும் பார்த்தீங்கன்னா வழக்குனால தான் விஸ்வரூபம் எடுத்துச்சு. இன்னொன்றுனா விஜய் கட்சியில் போய் வந்து ஓபிஎஸ் மகன் இணைய போகிறதா வந்து ரொம்ப நாளாக நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னும் இணையல. எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமையுமா கேட்டிங்கன்னா அமையறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும் போல. ஏன்னா வந்து விஜய் பார்த்தீங்கன்னா முதல்வர் நாற்காலியில் உட்காருன்ற மாதிரி பார்க்குறாரு, இல்லைன்னா 100 சீட்டு மேலே கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு விஜயோட கூட்டணி வைக்கணுன்ற விருப்பம் இருந்தாலுமே வேலுமணி, திமுக இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கவங்க, இப்போ விசிகெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே கொண்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட எண்ணம் அப்படி தான் இருக்குது. காங்கிரஸையும் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கார். ஆனால் அதெல்லாம் நடக்குமா இல்லையான்றது தெரியல. ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு ரொம்ப விருப்பம் தெரிவிச்சிருந்தாலுமே, முன்னாள் அமைச்சருக்கும் விருப்பம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி இன்ன வரைக்கும் சம்மதம் தெரிவிக்கலன்றாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு சிக்கலை கொடுக்குன்றாங்க மார்ச் மாதத்துக்கு அப்புறம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.